வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இப்போ தான் சரியான சந்தர்ப்பம். இப்போ தூங்கிட்டு இருக்கும்போது முத்தம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு முத்தம் கொடுத்துட்றாங்க. கட்டி பிடிக்கிறாங்க. ஏய் என்னடா பண்ணுற? நான் எதுவும் பண்ணல சித்தி, தூக்கத்தில் கனவுல தான் உனக்கு நான் முத்தம் கொடுத்தேன், அது ரியலில் உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா நம்மளோட அன்பு பாசம்லாம் அந்த அளவு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, காலையிலேயே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஏய் இது ரொமான்ஸ்லாம் இல்லை, காலையில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி உடம்பை வந்து எனர்ஜெட்டிக்காக பார்த்துக்கணும் இல்லை, அது மாதிரி தான் இதுவும். ஓ ஓ அப்படி வரியா, என்னடா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து திருப்பி கட்டி பிடிக்கலான்னு இருக்கிறப்ப அவங்க அம்மா வந்துட்டாங்க. ஐயோ இவன் வேற முடியை வேற களைச்சி விட்டானேன்னு சொல்லி சக்தி வந்து முடியை வந்து பின்னி அப்படியே வந்து கொண்ட மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை தா, இப்போ தான் ஏஞ்ச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இப்போ கோயிலுக்கு வந்து போகணும், எல்லாரும் வந்து ரெடி ஆகுங்கன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சக்தியோட ஒரு வழக்கறிஞர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களே, திருப்பி அவங்கள கூட ரோட்டில் கூட அடிச்சாங்களே, அந்த வழக்கறிஞர் வந்து பூஜா வந்து சேவ் பண்ணிட்டாங்க. சார் என் வாழ்க்கையே வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன், நானே வாக்குமூலம் கொடுத்துட்டேன், நானே வந்து உள்ளே போயிட்டேன். அப்படி இருக்க சூழ்நிலை திருப்பி என்னை எப்படி சார் வெளில வந்து கொண்டு வந்தீங்க? நான் ஏகப்பட்ட சட்டத்துலேருந்து ஓட்டையெல்லாம் கண்டுபிடிப்போமா, எனக்கே எப்படி பாடம் நடத்தணும்னு சொல்லி தெரியா? அது மட்டும் இல்லாமல் ரங்கநாயகி ஏன் என்னை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க சக்திக்கு அகேன்ஸ்டானா? நான் இருக்கிறதுலே வந்து புத்திசாலியான வழக்கறிஞன், அவளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவங்க வந்து என்ன இது மாதிரி நியமிச்சிருக்காங்க. எனக்கே வந்து எவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலும் அதில் எங்கே தவிடுபடி ஆக்கணும், எப்படி தவிடுபடி ஆக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் உண்மையிலே வேறு லெவல் வக்கீல் சார், எப்படி சார் என்னை மீட்டெடுத்தீங்க? முதல்ல அந்த பேயை பார்த்து நான் பயந்துட்டேன் சார், இப்போ பேய் என்னை துரத்துமே, எந்த காலத்துலமா இருக்க பேயும் புண்ணாக்குன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்கியே, இந்த அந்த ஃபைலை வந்து படித்து பார்த்தா நீ எப்படி வெளில வந்தேன்னு எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலை வந்து கொடுக்குறாங்க. உடனே ஃபைல் வந்து படித்து பார்க்குறாங்க. சார் என்ன சார் நான் வந்து பைத்தியங்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லியிருக்கீங்க. ஆமாம்மா, அது மாதிரி சொன்னால் உன் வாக்கு மூலம் வந்து செல்லாது, அதனால தான் உன்னை நான் ஈஸியாக வந்து வெளில வந்து கொண்டு வந்தேன். சூப்பராக தான் சார் கொண்டு வந்தீங்க, ஆனால் நான் வந்து வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட்டில் இருந்தேன்னு சொன்னீங்க. ஆமாம்மா, இந்த ஃபைல் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ண முடியாதான் என்ன, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ பேய் என்னென்னமோ சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கல, அதை நினச்சா தான் காமெடியாக இருக்குது. பூஜா நீ எவ்வளோ பெரிய மாசுன்னு நானும் உன்னை பற்றிலாம் விசாரித்தேன். சக்தியை வந்து கண்ணில் வந்து விரல விட்டு ஆட்டியிருக்கியாமே, அப்படி இருக்கும்போது நீ எப்படிம்மா இதெல்லாம் பார்த்து நம்பின? உண்மையிலேயே இருந்துச்சு, அதெல்லாம் உன்னை ஏமாத்துறதுக்காக வாக்குமூலம் எடுக்கிறதுக்காக தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. சரியா, நீ அடுத்து என்னென்ன செய்யணும் எது செய்யணும்னு நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். முதல்ல ரங்கநாயகம்மாவோட ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி நின்று அவங்கள உண்டலன்னு ஆக்கணும், அதுதான் நம்மளோட எய்ம், சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த வழக்கறிஞர். சரி சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரியே செஞ்சிடலாம். எனக்கும் சக்தியோட ஃபேமிலி வந்து இல்லாமல் ஆக்கணும், அவளை கஷ்டப்படுத்தணும், அவளை திருப்பி வந்து உள்ளே தள்ளணும், இதுதான் என்னோட வாழ்நாள் லட்சியம். என்னை அசிங்கப்படுத்தி அதை வீடியோ எடுத்து ஓவரா பண்ணிட்டால, எவ்வளோ பெரிய வழக்கறிஞராக நான் வந்துட்டு இருந்தேன், என்னையே நடு ரோட்டில் வந்து அடித்து அவமானப்படுத்திட்டா, அவளை நான் சும்மா விடுவானாங்கிற மாதிரி கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சக்தி ஃபேமிலி எல்லாம் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க, சாமி கும்பிட்றாங்க, நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணுமா, அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு இருக்கப்ப இனிமேட்டு எல்லாமே நல்ல விதமாக அமையணுங்கிற மாதிரி தான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குருக்களுக்கெல்லாம் பணத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பூஜா வந்து லெஃப்டில் போக வேண்டியது தானே சார், ஏன் சார் ரைட்டில் போகிறீங்க?
ஏம்மா நீ கோயிலில் வந்து போனல? ஆமாம் சார், அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். என்ன சார் சக்தி வந்து எதாவது பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லைம்மா, நான் அவங்க ஃபேமிலியை வந்து டோட்டலாக வந்து என்னோடய கண்காணிப்புக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அவங்கள எல்லாரையும் நான் சர்வேலன்ஸில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் வழக்கறிஞர் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ ஒட்டுமொத்த ஃபேமிலியும் கோயிலில் தான் இருக்காங்க. அங்கே வச்சு தான் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பிரியாவோட தங்கச்சி தேவி வந்து பேய் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருந்தாங்களே, அவங்களும் அதே கோயிலுக்கு தான் ஸ்கூட்டியில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வண்டி வந்து நிப்பாட்டுறாங்க பிரியா. அவங்க வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு தான் உள்ளே வராங்க. ஒரு பக்கம் அதே வழியாக தான் வராங்க. நம்ம பூஜாவும் அந்த வழக்கறிஞரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. சார் சாமிக்கு வந்து ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாமா அர்ச்சனை பண்ணுறதுக்கு? நம்ம என்ன சாமி கும்பிடமா வந்திருக்கோம், அவங்கள எல்லாரையும் சுழுக்கெடுக்க வந்திருக்கோம், அதுவே மறந்துட்டியா நீ? சார் மறந்துட்டேன் சார், சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து உள்ளே வர மாதிரி காட்டுறாங்க அந்த வழக்கறிஞரும். சக்தியிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து ரங்கநாயகி அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, ரங்கநாயகி என்னம்மா இன்னமும் கிஃப்ட் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறியே, சொன்னால் தானே ஆர்வமாக இருக்கும். பரவாயில்லைங்க, நீங்களும் வர வர தேறிட்டீங்க நடிப்பில் அப்படின்னு சொல்லும்போது வெற்றிலேருந்து எல்லாரும் வந்து எங்களுக்கு என்ன தெரியும், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நேற்று நைட்டு ஃபுல்லாக பார்த்து பிரிச்சுக்கிட்டு இன்னுமாடா தெரியாத மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க. சக்தி முதல்ல நீயே படிச்சு பாருமா அப்படின்னு சொல்லும்போது கலெக்டர் ஆகிறது உன்னோட ஆசை இல்லை, இனிமேட்டு இந்த ரங்கநாயகியோட ஆசை, நீ எப்போ கலெக்டர் ஆகி வீட்டுக்கு வரப்போகிற அதுதான் நான் ஆர்வமாக இருப்பேன், என் சக்திக்கு என்ன விருப்பமோ அதுதான் இனிமேட்டு என்னோட விருப்பமும் கூடங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரங்கநாயம்மா இது எல்லாத்தையும் லெட்டர் மூலியமாக எழுதி வச்சுருக்காங்க. அப்படியா, இப்படி ஒரு ஆசையாமா உனக்கு தெரியாமையே போச்சு. நேற்று ஒவ்வொரு ஆளாக சாமி ரூமுக்குள்ளே வந்து போயிட்டு லெட்டரை வந்து படித்து முடிச்சது இல்லாமல் இப்போ இப்படியுமாடா பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஓ பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் பூஜா வந்து வந்துட்டாங்க. பூஜா வந்து சத்தம் போடுறாங்க, என் கதை கந்தலாயிடுச்சுன்னு தான் நினச்சிங்க, பார்த்தியா எப்படி வெளியில் வந்தேன்னு, நானே வந்து எல்லா உண்மையும் சொன்ன வாக்குமூலம், ஆனால் எப்படி வெளில வந்தேன் பார்த்தியா, அந்த கேஸே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி அந்த வழக்கறிஞர் இருக்காங்க. சக்திக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, எப்படா இவெல்லாம் வெளில வந்தான், பாசிபிளே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி ரங்கநாயம்மா எல்லாரும், அத்தை சௌக்கியமாக இருக்கீங்களா? சி அத்தைன்னு உன் வாயால் கூப்பிட்ற, நீ ஆல்ரெடி ஒரு பொண்ணை வந்து அமுச்சு வச்சிருக்க. ஆமாம் நான் அமுச்சு வச்சதெல்லாம் உண்மை தான், ஆனால் அவங்க என்னை ஏமாற்றி தான் இது எல்லாமே வாங்கியிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு, நான் எவ்வளோ தெரியுமா வந்து பாதிக்கப்பட்ட பொண்ணுங்கிற மாதிரி பூஜா தப்பே செய்யாத மாதிரியும் அவங்கள ஏமாற்றி தான் வாக்குமூலம் வாங்கின மாதிரியே வந்து ரியாக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் தான் என் வழக்கறிஞர், எப்படி டெக்னிக்கலாக ப்ரில்லியண்ட்டாக என்னை கொண்டு வந்தாங்கன்னு இதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாதத்த, இனிமேட்டு தான் உங்களுக்கு தெரிய வரும். எப்படி இவங்களை கொண்டு வந்தீங்க, இவங்களுக்கு பைத்தியம் முடிச்சிச்சுன்னு தான் நான் கொண்டு வந்துட்டேன். இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை? வெக்கமாலாம் இல்லையே, உண்மையை சொல்கிறதுக்கு எதுக்கு வெக்க வேணும் அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல அந்த வழக்கறிஞர். நான் கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் குடும்பத்தையே வந்து பழி வாங்க தான் வந்திருக்கேன், சக்தி தான் என்னோட எதிரி, அவளை வந்து நான் சும்மா விட மாட்டேன்னு அந்த வழக்கறிஞரும் பூஜாவும் பேசுகிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம ரங்கநாயமா. ஏன் கண்ணு முன்னாடி ஏன் மருமகளை இல்லாம ஆக்கிட்டேன்னு சொல்கிறியா, இந்தே செகண்டு போதும் நான் உன்னை அப்படியே அமுச்சு வச்சிட்றேன்னு, பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்னு சொல்லி ரங்கநாயம்மா வந்து சக்திக்காக வந்து ஆர்வமாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல. என் மருமகளுக்கு ஏதாவது ஒன்றுனா முன்னாடி வந்து நான் நிற்பேன், உங்கள் மருமக என்னென்னலாம் வேஷம் போட்டு என்னை ஏமாற்றி இது மாதிரி பழி சுமத்துனான்னு உங்களுக்கு தெரியாத, தெரிஞ்சால் நீங்கள் எப்படியெல்லாம் பேச மாட்டீங்கன்னு சொல்லி பூஜா வந்து தப்பே பண்ணாத மாதிரி குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆச்சரியமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஏய், என் மருமக எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். அவள் தப்பே செஞ்சிருந்தாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும், தர்மம் இருக்கும். அதுக்கு பின்னாடி பல பேரோட வாழ்க்கை எதிர்காலம்லாம் அடங்கியிருக்கும். பா எப்படி அத்தை ஒரு வாரத்துக்குள்ளே அப்படி இவ்வளோ பெரிய சேஞ்ச் ஓவர், இதை என்னால் சத்தியமாக நம்பவே முடியல. சூப்பர் அத்தை, சக்தி வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்க, வாவ் வாவ். ஆனால் இந்த பூஜா வரத்துக்கு முன்னாடி தான் உன்னோட ட்ராமா. இந்த பூஜா வந்ததுக்கப்புறம் நீ ஏகப்பட்ட தில்லு முள்ளெல்லாம் பண்ணி யார் மூலியமாக வந்து வேஷம் கட்டி இது மாதிரி பண்ண, தினியன் கிரி நீ அந்த ஸ்ரேயா எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன். என்கிட்ட பகிச்சுக்கிட்டீங்களே, இனிமேட்டு பத்து மடங்கு பூஜா வந்து பவர்ஃபுல்லாக வருவா. ஒரு வாட்டி தான் துண்டு கீழே விழுவும். நான் இப்போ சரிஞ்சிருக்கலாம், ஆனால் திருப்பி ஏறும்போது கவனமாக ஏறுவேன். சக்தி, இந்த பூஜா வந்து பழைய பூஜாவை தானே பார்த்துருக்க, கோவப்பட்டு பார்த்ததில்ல, இனிமேட்டு பார்ப்பேன், வேட்டையாட போகிறேன். இனிமேட்டு நான் என்ன எதுன்னு பார்க்கவே மாட்டேன். பழி வாங்குறதுக்குன்னே வந்திருக்கேனா, எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குமா இருக்காதானே தெரியாமல் நான் உள்ளேருந்து மாட்டிக்கிட்டேன். ஆனால் இப்போ என் வாழ்க்கையை வந்து மீட்டெடுத்து கொடுத்துருக்காங்க. உங்களை நிம்மதியாக வாழ விட்டுருவோன்னா அதுக்கெல்லாம் பை சான்ஸே இல்லை. உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து திருப்பி வந்து சவால் விட்றாங்க. ரங்கநாயம்மா வந்து சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. பூஜா அந்த இடத்துல கேட்குற மாதிரியே தெரில. பூஜா, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குமா, நீ என்ன வேணான்னு செஞ்சுக்க, எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் மட்டும் போகிறோம். வெட்டி கதையாக பேசுகிறதுக்கு இங்கெல்லாம் வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சார் நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவங்க அசிங்கப்பட்டு போயிடக்கூடாதுன்னு தான் நம்மக்கிட்ட இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காத ஒரு விஷயமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வழக்கறிஞரும் பூஜாவும் திட்டம் போடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தேவி வந்து பார்க்குறாங்க.